இவாளோட பிரார்த்தனை எல்லாம் ஸ்ரீவத்ஸம் ஃபேஸ் டூவான கௌஸ்துபம் ரிட்டையர்மெண்ட் கம்யூனிட்டி நன்னா வரணுன்றது தான்.
ஆரோக்கியமும் சந்தோஷமும் தான் பெரியவாளுக்கு முக்கியம்.
அத கௌஸ்துபம் ரிட்டையர்மெண்ட் கம்யூனிட்டியில நிச்சயமா நீங்க உணரலாம். நாயன்மார்கள் நால்வரால் பாடப்பட்ட ஸ்தலம் இது.
பட்டினத்தார் வாழ்ந்த ஊர்.
இப்படி பல சிறப்பு அம்சங்களை கொண்டதுதான் நம்ம திருவிடைமருதூர் ஸ்ரீ மகாலிங்க சுவாமி திருக்கோவில்.
திருவாரூர் தேரழகு, திருவிடைமருதூர் தெரு அழகுன்னு சொல்லுவா.
அந்த திருவிடைமருதூர் ஸ்ரீ மகாலிங்க சுவாமி திருக்கோவில் பக்கத்துல எட்நூறு மீட்டர்ல அமைஞ்சதுதான் நம்ம Kaustubam retirement traditional community.
असतो मा सद्गमय, तमसो मा ज्योतिर्गमय, मृत्योर्मामृतं गमय। सर्वेऽपि सुखिनः सन्तु, सर्वे सन्तु निरामया, सर्वे भद्राणि पश्यन्तु, मा कश्चित् दुःखभाग् भवेत्। द्यौः शान्तिः, अन्तरिक्ष शान्तिः, पृथिवी शान्तिः, आपः शान्तिः, ओषधयः शान्तिः, वनस्पतयः शान्तिः, विश्वे देवाः शान्तिः, कामः शान्तिः, क्रोधः शान्तिः, ब्रह्म शान्तिः, सर्वशान्तिः, शान्तिरेव शान्तिः, सामः शान्तिरेधि। यतो यत समीहसे ततो नो अभयं कुरु। शन्नः कुरु प्रजाभ्यो भयन्न पशुभ्यः।
सुशान्तिर्भवतु, सुशान्तिर्भवतु, सुशान्तिर्भवतु।
அனைவருக்கும் இனிய குளிர்ச்சியான காலை வணக்கம். வருண பகவான் வஞ்சனை இல்லாமல் பொழிந்து நம்மை வாழ்த்தும் இந்த நேரத்தில் ஸ்ரீவத்சம் ஸ்டேஜ் கிரியேஷன்ஸின் மற்றுமொரு மகத்தான புதிய முயற்சி காயாரோகணம். ஆம், மனிதனின் வாழ்வு என்பது பல பரிமாணங்களை உள்ளடக்கியது. அது முதற்கண் உடல் தேவைகளான பசியை வெல்லுதல், பின்பு ஆரோக்கியத்திற்கு தேவையான பிணியை வெல்லுதல் ஆகியவைகளில் தொடங்குகிறது. இது பற்றிய தெளிவு மனம் பற்றிய அவதானிப்பை அவனுள் எழுப்புகிறது. எப்பொழுது மனம் என்ற மாயாசக்தியை மனிதன் அறிய முற்படுகின்றானோ அப்பொழுதுதான் அவன் மெய்ஞானத்தின் வாசற்கதவை அடைகிறான். தன்னிறைவின் தொடர்ச்சி மனநிறைவு, மனநிறைவின் தொடர்ச்சி ஆத்ம அனுபூதி, ஆத்ம அனுபூதியின் எழுச்சியே மரணமில்லா பெருவாழ்வு என்னும் உயரிய நிலை. இகவாழ்வின் இயல்பான வெற்றி ஒருவரை அகவாழ்வின் ஆழம் காண அழைத்துச் செல்லும். அகவாழ்வின் ஆழத்தை எவ்வளவு தூரம் ஒருவர் அறிய முற்படுகிறாரோ அவ்வளவு தூரம் அவர் காலம் என்பதை வென்று மரணமில்லா பெருவாழ்வு என்ற உன்னத நிலையை அடைவார். ஆம், அத்தகைய உயர்ந்த நிலையை அடைந்த ஒரு மா மன்னரின் வாழ்வியலின் படிநிலைகளை இதோ இங்கே stage creations, Srivathsam stage creations பெருமையுடன் வழங்க இந்த மேடையில் காண இருக்கிறோம்.
இங்கு வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். அருண்மொழி, எதற்காக மதுராந்தகனையும் அழைத்திருக்கிறாய்?
சிவபக்த சிரோன்மணியான பெரிய பிராட்டியாரை வணங்கி மகிழ்கிறேன். தாயே, தாங்கள் சற்று சினம் கொள்ளாமல் அடியேன் கூறுவதை செவிமடுக்க வேண்டும். இந்த சோழ சாம்ராஜ்யத்திற்கு எல்லா விதத்திலும் தகுந்து தகுந்தவர் சிறிய தந்தையார் மதுராந்தக உத்தம சோழரே ஆவார்.
அருள்மொழி, என்ன வார்த்தை கூறினாய்? என் கணவர் கண்டராதித்த சோழரின் வார்த்தையை சிரமேற்கொண்டு நான் எனது புதல்வனை ஒரு சிவபக்தி செல்வனாகவே வளர்த்திருக்கிறேன். உலக விவகாரங்களை பற்றி அவனுக்கு பெரிதாக ஒன்றும் தெரியாது. ராஜ்யபாரங்களை சுமக்கும் யுக்தியும் கூர்மையும் அவனிடத்தில் இல்லை. அவனிடத்தில் பக்தி மட்டுமே உள்ளது. அவனால் எப்படி இவ்வளோ பெரிய சோழ சாம்ராஜ்யத்தை கட்டி ஆள முடியும்? அதுவும் பட்டத்து இளவரசர் கொலையுண்ட இந்த நேரத்திலே எதிரிகள் எல்லாம் காலம் பார்த்து காத்து கொண்டிருப்பார்களே. அவனை விட்டுவிடு. தேவாரத்தை தொகுத்து கொண்டிருக்கும் குழந்தை நம்பியுடன் சேர்ந்து திருமுறைகளை தொகுக்கட்டும். மேலும் இந்த நாட்டு ஜனங்கள் எல்லாம் நீதான் ஆட்சி பொறுப்பை ஏற்க வேண்டும் என்று ஏக மனதாக தீர்மானித்திருக்கிறார்கள். எங்கள் அனைவரின் விருப்பமும் அதுவே. எனவே மறுப்பு கூறாமல் இந்த ராஜ்யத்தை ஏற்றுக்கொண்டு விடு.
தாயே, தாங்கள் அறியாதது ஒன்றுமல்ல. ஒரு காலத்தில் புகழ்பெற்று விளங்கிய சோழ பேரரசு கடந்த ஆயிரம் வருடங்களில் பல்லவ பாண்டிய மன்னர்களுக்கு குற்றேவல் செய்யும் குறுநில மன்னர்களாக இருந்த நிலையை விஜயாலய சோழர் அவர்கள் மாற்றி சோழ தேசத்தை மீண்டும் ஒரு சுதந்திர ராஜ்யமாக நிறுவினார். அவரின் அடியொற்றி ஆதித்த சோழர் பல்லவர்களையும் வென்று ராஜ்யத்தை விரிவாக்கினார். முதலாம் பராந்தகன் பாண்டியர்களை வென்று சோழ ராஜ்யத்தை ஒரு உன்னத நிலைக்கே கொண்டு சென்றார். அவரின் காலத்தில்தான் கலையும் இலக்கியமும் புகழ்ச்சி அடைந்து வளரத் தொடங்கின. யார் கண்பட்டதோ பட்டத்து இளவரசர் யுவராஜா ராஜாதித்தரை தக்கோல போரில் இழந்தோம். அடுத்த தலைமகனான உத்தம சீரியையும் பாண்டியன் கொன்று சோழன் தலை கொண்ட வீரபாண்டியன் என்று பெயர் கொண்டான். இதிலிருந்துதான் சோழர்களுக்கும் பாண்டியர்களுக்குமான பகை தலை தூக்கியது. இரண்டு பட்டத்து இளவரசர்களை அடுத்தடுத்து இழந்ததால் எனது தாத்தா கண்டராதித்தர் சோழராஜ்யத்தின் பொறுப்பேற்கும்படி நிலை ஏற்பட்டது. கண்டராதித்தரோ சிவபக்தியில் திளைத்தவராக, ராஜ்ய பாரத்தை ஏற்கும் மனநிலையில் இல்லாதவராக திடீரென்று ஒரு நாள் மேற்கெழுந்து அருள்விட்டார். இவையெல்லாம் தாங்கள் அறியாததா?
இதனால் சோழ தேசம் எனது பாட்டனார் அரிஞ்சயர் வசம் வந்தது. முறைப்படி அது சிறிய தந்தையார் மதுராந்தகர் வசம் சென்று சென்றிருக்க வேண்டும். அவர் குழந்தையாக இருந்தபடியால் அவருக்கு பின் எனது தந்தை சுந்தர சோழர் ராஜ்யபாரத்தை ஏற்றுக்கொள்ளும் நிலை வந்தது. நமது குடும்பத்திற்குள் உள்ள இந்த ஏற்பாடுகளினால் நமக்குள் எந்தவித குழப்பங்களும் இல்லாவிட்டாலும் சிற்றரசர்கள் அனைவரும் சேர்ந்து இதை ஒரு சதியாக மாற்றி நமக்குள் பெரும் உட்பகையை வளர்த்து விட்டார்கள். சோழன் தலை கொண்ட வீரபாண்டியன் என்ற வாழ்நாள் அவமானத்தை தனது வீரத்தினால் அந்த பாண்டியனை கொன்று வீரபாண்டியன் தலை கொண்ட ஆதித்ய கரிகாலரை நாம் தற்பொழுது இழந்து நிற்கின்றோம். இந்த சூழலில் நாம் அனைவரும் இணைந்து நமது உட்பகையை மறந்து ராஜ்யத்தை கட்டுப்ப கட்டுப்பாடுடன் கொண்டு வர வேண்டிய நிலைமையில் இருக்கின்றோம். இதில் யாருக்கு உரிமை, யார் பொறுப்பேற்க வேண்டும், எது சரி எது தவறு என்பதையெல்லாம் மறந்துவிட்டு நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து இந்த சோழ ராஜ்யத்தையே ஒரு உன்னத நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும். அதுதான் நமது குறிக்கோளாக இருக்க வேண்டும். தாயே.
ஆஹா, நன்று கூறினாய் அருண்மொழி. இவையெல்லாம் நடைபெற வேண்டுமானால் நீ பொறுப்பேற்பதுதான் சாலச் சிறந்தது.
ஆமாம் ஆமாம்.
ஆமா தாயே, என்னை மன்னிக்க வேண்டும். நீங்கள் சிறிய தந்தையார் மதுராந்தகரை மிகவும் குறைத்து மதிப்பிடுகிறீர்கள். அவர் உடலில் ஓடுவதும் சோழ தேசத்து வீர குருதிதான் என்பதை மறந்து பேசுகிறீர்கள். நீங்கள் அவரை ஒரு பக்தி சிரோன்மையான மனுமை பக்தி சிரோன்மணியாக வளர்த்தது அவரது தகுதியை உயர்த்தி இருக்கிறதே தவிர வெகு நிச்சயமாக தகுதியை குறைக்கவில்லை.
நீ கூறுவதை பார்த்தால் பொறுப்பை துறப்பது போல் தெரிகிறதே. வந்தியத்தேவா, நீ ஏன் இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு வாழாவிருக்கிறாய்?
தாயே, மன்னிக்க வேண்டும். இவர் இப்பொழுது யார் பேச்சையும் கேட்கும் மனநிலையில் இல்லை.
ஏனப்பா அருள்மொழி மேல் இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாய்?
ஆம் தாயே, நான் இப்பொழுது கூறப்போவதை நீங்கள் சற்று அதிர்ச்சி உறாமல் கேட்க வேண்டும். இவருக்கு முறையாக மணமாகும் முன்பே இருவரை காதலித்து மணந்து கொண்டிருக்கிறார்.
அப்படியா?
ஆம், அவர்கள் பேச்சிற்கு தான் முன்னுரிமை கொடுக்கிறார். நம்மை எல்லாம் ஒரு பொருட்டாகவே மதிப்பதில்லை.
அது யார் வல்லவராயரே? எனக்கே தெரியாமல் அருள்மொழி மணந்த அந்த இரு பெண்கள்?
தேவி, மன்னிக்க வேண்டும். இவர்தான் யாரிடமும் கூறக்கூடாது என்று என்னை அடக்கி வைத்திருக்கிறார்.
பரவாயில்லை, நான் ஆணையிடுகிறேன். இப்பொழுதே இந்த சபை அறிய வேண்டும் அவர்கள் யார் என்று.
இளவரசே, தேவியார் கட்டளையிட்ட பெண் என்னால் கூறாமல் இருக்க இயலாது.
யாரிடமும் கூறாத அருண்மொழி உனக்கு மட்டும் கூறிவிட்டானா?
இவர் எங்கு கூறினார்? நானாக தான் முயற்சி செய்து கண்டுபிடித்தேன்.
அப்படியா? எங்கு எப்பொழுது கண்டுபிடித்தீர்கள் வந்தியத்தேவரே?
தேவி, உங்களுக்கு நினைவிருக்கும், நீங்கள் என்னை இலங்கைக்கு அனுப்பி இவரை அழைத்து வருமாறு பணித்திருந்தீர்கள். நானும் இலங்கைக்கு சென்று உங்கள் கட்டளைப்படி நீங்கள் கொடுத்திருந்த ஓலையை அவரிடம் சமர்ப்பித்தேன். அப்பொழுது இலங்கை புத்த சங்கத்தின் தலைமை பிஷு இவருக்கு இலங்கை சிங்காதனத்தையே அளிக்க முன்வந்து இவரை அழைத்திருந்தார். நானும் திருமலையப்பரும் இவருடன் சென்றிருந்தோம். அன்று இவர் சிங்காதனத்தை ஏற்க மறுத்துவிட்டார். நாங்கள் மிகவும் கோபமும் வருத்தத்துடன் இருக்கும்போது தான் சிங்காதனத்தை ஏன் ஏற்கவில்லை என்ற காரணத்தை கூறினார். நீங்கள் ஏன் சிங்காதனத்தை ஏற்கவில்லை என்று கேட்டபொழுது, வந்தியத்தேவரே, நான் சிங்காதனத்தை ஏற்கும் முன்பே சத்தியம் தர்மம் என்ற இருவரை காதலித்து மணந்து கொண்டு விட்டேன். அதனால் சிங்காதனத்தை ஏற்க இயலவில்லை என்று கூறினார். அவரிடமே கேளுங்கள், இவையெல்லாம் நடந்ததா இல்லையா என்று.
வந்தியத்தேவா, நடந்தவைகள் எல்லாம் இப்பொழுது எதற்கு? நடக்க வேண்டியவைகளை கவனிப்போம்.
ஓஹோ, சத்தியம் தர்மம் ஆகிய இரண்டும் தான் நீ சிங்காதனம் ஏறுவதற்கு தடையாக இருக்கிறதோ? நானும் மதுராந்தகனும் மனப்பூர்வமாக நீதான் ஆட்சி பொறுப்பை ஏற்க வேண்டும் என்று முடிவு செய்த பிறகு அவர்கள் யார் இதில் தடை சொல்ல?
தாயே, நான் பொறுப்பை துறந்ததாக யார் கூறியது? சோழ தேசத்தின் எதிர்காலத்தை முன்னிட்டே நான் இந்த முடிவை எடுக்கின்றேன்.
நீங்கள் தானே கூறினீர்கள், பாண்டியர்களும் பல்லவர்களும் அவர்களின் ஆபத்துதவிகளும் சோழ தேசத்தை அழிப்பதற்கு சமயம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று. இவைகளெல்லாம் சரி செய்யப்பட வேண்டும் அல்லவா? அது மட்டுமல்ல, இவை அனைத்தையும் சரி செய்வதற்கு நமக்கு சேனை, பொருளாதாரம் மற்றும் கல்வி கட்டமைப்பை உருவாக்க வேண்டும். ஒரு தேசத்தில் கலை, இலக்கியம், பக்தி ஆகியவை முகிழ்ச்சியுற்று வளர வேண்டும் என்றால் அமைதியான ஆட்சி சூழல் வேண்டும். இவையெல்லாம் அமைந்தால்தானே ஒரு நாடு நாடாக இருக்கும். இதனாலேயே இவற்றை நிறைவேற்றுவதற்காகவே நான் உத்தம சோழரை உத்தம சோழரின் தலைமையை ஏற்று சோழ நாட்டின் ஒரு சேவகனாக பணிபுரிய சித்தம் கொண்டுள்ளேன். சேவையாற்ற மணிமுடி ஒரு தடையா தடையல்லவே. அது மட்டுமல்ல, எனது தந்தை சுந்தர சோழருக்கு பிறகு சிறிய தந்தையார் மதுராந்தகர் தான் ஆட்சி பொறுப்பை ஏற்றிருக்க வேண்டும். அதுதானே தர்மம். அந்த தர்மத்தை காக்கும் பொருட்டு அது எனக்கு கடமையோ கடமையோ அல்லவா? அந்த கடமையை நிறைவேற்றத்தான் நான் தங்களிடம் இறைஞ்சுகிறேன் தாயே.
அருள்மொழி, நீயோது ஒரு முடிவுடன் இருப்பது எனக்கு நன்றாக தெரிகிறது. ஆனாலும் என் மனம் மதுராந்தகன் ஆட்சி கட்டிலேற ஒப்பவில்லை அப்பா.
அருள்மொழி, தாயின் கருத்தே என் கருத்துமாகும். நீயே ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்டால் நாங்கள் அனைவரும் அகமகிழ்வோம்.
சிறிய தந்தையாரே, இந்த ஒரு குணம் போதுமே நீங்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்பதற்கு. தயவு செய்து அரசாட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்டு என் மனதிற்கு நிம்மதியையும் அமைதியும் அளிப்பீராக.
சரி, நீ கூறியவற்றை சாத்தியப்படுத்த எத்தனை ஆண்டு காலம் பிடிக்கும் என்று கருதுகிறாய் அருண்மொழி?
ஏன் கேட்கிறீர்கள் தாயே? ஒரு பத்து ஆண்டுகளோ இருபது ஆண்டுகளோ பிடிக்கலாம்.
சரி, பத்தாண்டுகளில் இவற்றையெல்லாம் சாத்தியப்படுத்திவிட்டு நீ மீண்டும் ஆட்சி பொறுப்பை ஏற்பதாக உறுதி கூறினால் மட்டுமே நான் மதுராந்தகன் முடிசூட சம்மதிக்கிறேன்.
தாயே, இது தவம் போன்று செய்ய வேண்டிய வேலை. நாம் நினைக்கும் காலத்திற்குள்ளாகவோ அதற்கு மேலாகவோ காலம் பிடிக்கலாம்.
அடியேன் வாழ்வை இந்த சேவைகளிலேயே கழித்து விடுகிறேன் தாயே.
வந்தியத்தேவா, அருள்மொழி மீண்டும் அரியணை ஏறும் காலத்தை உறுதி செய்தால் மட்டுமே நான் மதுராந்தகன் அரியணை ஏற சம்மதிக்கிறேன். இல்லையே இப்பொழுதிருந்தே அருள்மொழிதான் ஆட்சி பொறுப்பை ஏற்க வேண்டும். மதுராந்தகன் அவனுக்கு எல்லா விதத்திலும் உதவியாக இருப்பான். இதுவும் நான் அருள்மொழியின் மனம் அமைதியும் மகிழ்ச்சியும் கொள்வதற்காக மகான் கண்டராதித்தரின் வார்த்தைகளை மீறி எடுத்திருக்கும் முடிவு.
ஆஹா, பெரிய பிராட்டி பெரிய பிராட்டி தான். எனது மனக்கிடக்கைகளை உணர்ந்து சத்தியத்தையும் தர்மத்தையும் காக்க எமக்கு வாய்த்தலைமைக்கு வாய்ப்பு அளித்தமைக்கு தங்களுக்கு கோடானு கோடி நன்றிகள். வந்தியத்தேவா, பெரிய பிராட்டியாரின் ஆணைக்கிணங்க நானும் இந்த சபையோரும் உமது உத்தரவைக்கு உத்தரவை உத்தரவை ஏற்று செயலாற்ற காத்திருக்கிறோம்.
அவையோரே, இப்பொழுது நீங்கள் இங்கு காணும் நிகழ்வு உலக வரலாற்றிலே கண்டும் கேட்டிராத உன்னத நிகழ்வாகும். உலக வரலாறு மணிமுடிக்காக பல தலைகளை கொய்து மணிமுடிகளை பெற்ற வரலாறைத்தான் ஏராளமாக பதிவு செய்திருக்கிறது. ஆனால் அறம் சார்ந்தும் மண்ணின் வளம் சார்ந்தும் யோசிக்கும் ஒரு அரசை இந்த சோழ தேசத்தில் தான் காண்கின்றேன். இப்பேற்பட்ட காட்சியை காணும் வாய்ப்பை எனக்கு அளித்த எல்லாம் வல்ல இறைவனுக்கு நான் நன்றி தெரிவிக்கும் இந்த வேளையில், இந்த சூழலில் பெரிய பிராட்டியார் நான் ஒரு சிறந்த முடிவெடுக்க வேண்டும் என்று என்னை பணித்திருக்கும் தருணம் இந்த தருணம் அடியேன் பிறவி பயனை பெற்றுவிட்ட தருணமாகும். சரி, நான் இந்த வாய்ப்பை முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்ள சம்மதிக்கிறேன். அனிருத்தரே, நீங்கள் இப்பொழுது மணிமுடியை ஆசீர்வதித்து மதுராந்தகன் முடிசூடும் வைபவத்தை ஏற்பாடு செய்ய வேண்டும். அவையோரே, இன்றிலிருந்து பதினைந்து வருடங்கள் கழித்து மதுராந்தகன் மீண்டும் மணிமுடியை கொடுக்க பொன்னியின் செல்வர் அந்த மணிமுடியை ஏற்று சோழ சிங்காதனத்தில் அமர்ந்து ஆட்சி புரிய வேண்டும். இந்த வைபவத்தை எல்லாம் அடியேனும் அருகிலிருந்து எல்லாவற்றிற்கும் சேவையாற்ற வேண்டும்.
மதுராந்தகா, அரியணையில் அமர்வாய்.
மந்திரம் சொல்லுங்க, சத்தம் சொல்லுங்க, சொல்லுங்க.
இந்திர சோமம் பிபது க்ஷேமோ அஸ்து நः. ஸ்வஸ்தி பிரஜாभ्यः பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மகீமகீசாः. கோப்ராஹ்மணேभ्यः स्वमस्तु நித்யம். லோகா சமஸ்தாः சுகினோ பவந்து. சர்வே ஜனாஃ சுகினோ பவந்து. சன்மங்களானி பவந்து. நித்யஸ்ரீ நித்யமங்கலம்.
மதுராந்தக உத்தம சோழர் மதுராந்தக உத்தம சோழர்.
வாழ்க வாழ்க, வாழ்க வாழ்க.
இவாளோட பிரார்த்தனை எல்லாம் ஸ்ரீவத்சம் ஃபேஸ் டூவான கௌஸ்துபம் ரிட்டையர்மெண்ட் கம்யூனிட்டி நன்னா வரணுன்றது தான்.
ஆரோக்கியமும் சந்தோஷமும் தான் பெரியவாளுக்கு முக்கியம்.
அத கௌஸ்துபம் ரிட்டையர்மெண்ட் கம்யூனிட்டியில நிச்சயமா நீங்க உணரலாம். நாயன்மார்கள் நால்வரால் பாடப்பட்ட ஸ்தலம் இது.
பட்டினத்தார் வாழ்ந்த ஊர்.
இப்படி பல சிறப்பு அம்சங்களை கொண்டதுதான் நம்ம திருவிடைமருதூர் ஸ்ரீ மகாலிங்க சுவாமி திருக்கோவில்.
திருவாரூர் தேரழகு, திருவிடைமருதூர் தெரு அழகுன்னு சொல்லுவா.
அந்த திருவிடைமருதூர் ஸ்ரீ மகாலிங்க சுவாமி திருக்கோவில் பக்கத்துல எட்நூறு மீட்டர்ல அமைஞ்சதுதான் நம்ம கௌஸ்துபம் ரிட்டையர்மெண்ட் ட்ரெடிஷ்னல் கம்யூனிட்டி.